தேநீரோடு இந்த செயலியும் கொஞ்சம் சுவை பார்க்க தர விரும்புகிறேன். செவிக்கு உணவு இல்லாத போது வயிற்றுக்கு ஈவதை கொஞ்சம், வயிற்றுக்கு ஈயும் போதாவது செவிக்கும் கொஞ்சம் உணவளிக்க வேண்டுகிறேன். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளுக்கு நூற்றுக்கணக்கான செயலிகள், ஆப்ஸ் வெளிவந்திருந்தாலும் ஒரு ஆய்வு நிலையில், ஒரு தகவல் நிலையில் தொல்கா திருக்குறளுக்குரிய செயலிகளை நாம் பயன்படுத்தி வந்தாலும் ஒரு ஆய்வு நிலையில் இலக்கண குறிப்புகளுடன் கூடிய ஒரு செயலியை உருவாக்குவதனுடைய தேவை நமக்கு இருந்து வருகிறது. இந்த தேவையை நிறைவு செய்வதற்கான முயற்சியாக கடந்த பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பாக மருத்துவர் செந்தில் சேரன் அவர்களும் அவரது குழுவில் நானும் இணைந்து இந்த செயலியை உருவாக்க முற்பட்டோம். அதனுடைய அறுவடை இன்று அரங்கேற இருக்கிறது. அதனுடைய பின்னணியை, எந்த நூலை எப்படி அடிப்படையாக கொண்டு இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது, ஏன் இந்த செயலி தேவை என்பதை உணர்த்துவதாக இந்த அமர்வு, இந்த என்னுடைய உரை அமைய இருக்கிறது. இந்த உரை பின்வரும் ஒரு நான்கு பிரிவுகளில் நிகழ்த்த இருக்கிறேன். திருக்குறள் செயலிக்கான உள்ளடக்கம், இலக்கண குறிப்பினுடைய தேவை என்ன, திருக்குறள் சொல்லழிவு சாமி வேலாயுதம் பிள்ளை அவர்களுடைய அந்த நூலினுடைய கட்டமைப்பு, அதனுடைய பயன்பாடு, திருக்குறள் அகராதி என என்னும் என்ற நூலின் ராமசாமி அவர்களுடைய நூலினுடைய கட்டமைப்பு, இந்த திருக்குறள் செயலினுடைய வடிவமைப்பு, இந்த நான்கு பெரும் பிரிவுகளை உள்ளடக்கியதாக இந்த உரை அமைகிறது. இலக்கண குறிப்போட தேவை என்னன்னா, நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட சொற்கள் திருக்குறளில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதில் ஆயிரத்தி நூற்றி நாற்பது சொற்களே அடிச்சொற்கள், அதாவது வேர் சொற்கள். இப்போ இந்த வேர் சொற்களை நாம் அடையாளம் கண்டு அதனை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் வேர் சொல்லை கொண்டு எவ்வாறு வினை வடிவங்கள் அல்லது பெயர் சொற்களோடு எப்படி வேற்றுமை சேர்ந்த சொற்களாக மாறுகின்றன என்பதனெல்லாம் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆக ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் குறட்பாக்களில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது வரிகள் அடிகள் இருக்கின்றது தெரியும் நமக்கு. ஆனால் சீர்கள் அடிப்படையில் ஒரு குறளுக்கு ஏழு சீர்கள் வீதம் மொத்தம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பத்து சீர்களும் மொத்தம் பன்னெண்டாயிரம் சொற்களும் இதில் இருக்கின்றன.
இப்போ சொல்லுக்கு சொல் ஒரு பொருள் அறியும் போது நமக்கு வேர்ச்சொல் எது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவற்றில் வினை வடிவங்களாக எவ்வாறு மாறி இருக்கின்றன, அச்சொல்லினுடைய இலக்கணத்தன்மை என்ன, பகுபத உறுப்புகள் அடிப்படையில் சொற்களை எவ்வாறு பிரிக்க வேண்டும், அதற்கான வாய்ப்பாடு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த நூல், அதாவது சாமி வேலாயுதம் பிள்ளை அவருடைய நூலை ஒரு ஒரு டிஜிட்டல் எண்ணியமாக்கப்பட்ட ஒரு வடிவத்தில் நாம் கை கடக்கமாக வைத்து பார்க்கும்போது நிறைய தகவல்களை நாம் பெற முடியும். இப்போ இவ்வாறு ஒப்பீடு செய்யும்போது திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட மொழி பயன்பாடு சொற்கள் அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தன, தற்கால மொழி பயன்பாடு எவ்வாறு இருக்கின்றன, இதன் மூலமாக ஒரு சொற்புழக்கம் ஒரு குறிப்பிட்ட சொல் எப்படி எவ்வாறாக மாறியுள்ளது, சமகாலத்தில் புழக்கத்தில் இல்லாத சொற்கள் எவை, ஏன் அவ்வாறு மாறி போனது என்ற என்ற கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு விடை கிடைக்கும். இந்த சாமி வேலாயுதம் அவர்களுடைய இந்த திருக்குறள் சொல்லடைவு என்ற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மொழியரசு பதிப்பகம் மூலமாக வெளிவந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தென்னிந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மறுபதிப்பு செய்யப்பட்டது. இதனுடைய தொடக்க பக்கங்களாக அணிந்துரை, வாழ்த்துரை, முன்னுரை என்ற மூன்று பிரிவிலும், முதல் பகுதியில் விளக்கங்கள், திருக்குறள் சொல்லடைவு, பிற்சேர்க்கை என்ற மூன்று பெரும்பிரிவுகளும், இரண்டாவது பகுதியாக திருக்குறள் மூலம், திருக்குறள் பாட்டு முதல் குறிப்பு அடைவு, திருக்குறள் கடைச்சொல்லடைவு, மதிப்புரை மாலை அப்படிங்கிறதும், இதையெல்லாம் பகுபத உறுப்பிலக்கணங்கள் அடிப்படையில் எவ்வாறு சொற்களை அவர் வகைப்படுத்தியிருக்காருங்கிறத நன்னூலை அடிப்படையாக கொண்டு இவற்றை வகைப்படுத்தியிருக்கிறார். இப்போ இதில் தேவையான சொற்களை தேடி எடுப்பதற்காக முதல் குறிப்பு அடைவும் கடைச்சொல் அடைவும் இதில் இடம்பெற்றிருக்குது. மொத்தம் நூற்றி தொண்ணூத்தெட்டு பக்கங்களில் நாலாயிரத்தி முந்நூற்றி பக்கம் தலைப்பு சொற்கள் மூலமாக இந்த சொல்லடைவை உருவாக்கியிருக்கிறார். இதன் மூலமாக சொற்களுக்கான பகுபத முடிவு, இலக்கண குறிப்பு, சொற்பொருள், அந்த சொல் எந்த குறளில் பயின்று வந்துள்ளது, ஒரே சொல் ஒரே பொருளில் வெவ்வேறு பொருளில் பலமுறை வந்திருப்பதை இத்தனையாவது தடவையில் இத்தனாவது பொருளில் வந்துள்ளது என்று குறிப்பிடுகிறார். அப்போ ஆக நூலுடைய வைப்பு முறை பார்க்கும்போது திருக்குறள் சொல், தொடர்ந்த சொல், பகுபத முடிவு, அதோட இலக்கண குறிப்பும் உரைப்பொருளும் அப்படிங்கிற இந்த சொல் இருக்கும் குறட்பயன்கள் என்ற இந்த கட்டமைப்பில் அந்த நூலை கட்டமைச்சிருக்கிறார். இப்போ திருக்குறள் அகராதிங்கிற நூல் ரெண்டாயிரத்தி நாலில் நூற்றி எண்பத்தி ரெண்டு பக்கங்களில் வெளிவந்திருக்குது. இதில் திருக்குறள் தெளிவுரை, அதாவது பொழிப்புரை அடிப்படையில் பதவுரை எழுதியிருக்காரு, மூவாவுடைய புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு. இதில் அடிச்சொற்கள் அகரவரிசை கொடுக்கப்பட்டிருக்கிறது, சொற்றொடர்கள், அவை உள்ள திருக்குறள் எண், இலக்கண குறிப்பு, உரை. ஆக மொத்தம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது அடிச்சொற்களும் நானூற்றி பதினோரு பெயரடிகளும் முந்நூற்றி எண்பத்தொம்போது வினையடிகளும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெயருக்கும் வினைக்கும் பொதுவான அடிகளும் முப்பத்தி மூன்று இடையடிகள், பதினோரு உரியடிகள் அப்படிங்கிற சொல் பகுப்புகளை நம்மளால் இந்த புத்தகங்கள் மூலமாக பெரிய தெரிந்து கொள்ள முடியுது. இதில் நான்கு வகையான பின்னணிப்புகள் இணைக்கப்பட்டுள்ளன. அதில் நாற்பத்தி ஏழு வடமொழி சொற்கள் இதில் திருக்குறளில் இடம்பெற்றுள்ளன என்ற பட்டியலிட்டிருக்கிறார் சாமி வேலாயுதம் பிள்ளை. இப்போ இதற்கு பிறகு திருக்குறள் முடிப்பு அகராதி இடப்பட்டிருக்குது இரண்டாவது பின்னணிப்பாக. மூன்றாவதாக திருக்குறளில் என்னென்ன அணிகள் இடம்பெற்றிருக்குன்னு அது எத்தனை முறை அணிகள், எத்தனை பயன்பாடு, நிகழ்வு எண்ணிக்கை, அதாவது ஃப்ரீக்குவென்சின்னு சொல்லுவோம், அது எத்தனை முறை வந்திருக்குங்கிறது. அப்போது நான்காவதுல நிற்பன, நீந்துவன, ஊர்வன, பரப்பன, நடப்பன, எத்தனை எத்தனை மனிதர்கள், மனிதருக்கு பயன்பட்ட வாகனங்கள், கருவிகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் திருக்குறளை அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து அதில் வரக்கூடிய சொற்களை ஆராய்ந்து இந்த மாதிரியான கணினி பயன்பாடு, கணினி நுட்பம், இப்போதைக்கு வளரக்கூடிய ஏஐ செயல் செய்யறிவு நுட்பம் வளராத நிலையில் தனி மனித உழைப்புகளின் மூலமாக இவ்வாறு சொற்களை வகைப்படுத்தி இத்தகைய இரண்டு நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு நூல்களை எங்களுடைய செயலி உருவாக்குவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தன. ஆக அந்த செயலியுடைய வடிவமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இலக்கணத்தோடு குறள் என்னும் இந்த செயலி chapters, dictionary, favourite poems and favourite words அப்படிங்கிற நான்கு பிரிவுகளாகவும், அது டீட்டெயில், வேர்ட்ஸ், நோட்ஸ், ஃபீட்பேக் அப்படிங்கிற மற்றொரு நான்கு பிரிவுகளாகவும் இதை பகுக்கப்பட்டிருக்குது. அடுத்தது அடுத்த ஸ்லைட் போங்க. ஓகே, டீட்டெயிலில் ஒரு குறள் எடுத்துக்கிட்டால் அதோடைய புது வடிவம் என்ன, தனித்த சொற்களாக பிரிக்கப்பட்டது, நம்ம பதம் பிரித்து பயன்படுத்தக்கூடிய புதிய வடிவம், அதோடைய உரைகள் தமிழ் ஆங்கிலம் வழங்கப்பட்டிருக்குது. அதோடைய பழைய வடிவம் அப்படிங்கிறது பதம் பிரிக்கப்படாத வடிவமும் அதில் உள்ள பிரித்து எப்படி படிக்கணுங்கிறதும், மூல வடிவம் ஒரிஜினல் போயம் எப்படி இருக்குங்கிறதும் இந்த ரெண்டு குறளுக்கு தெரியும் ஒரு வேறுபாடு. அதாவது நம்ம படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான பதம் பிரிக்கப்பட்ட குறள் எப்படி இருக்குது, ஒரிஜினல் மூல குறள் எப்படி இருக்குங்கிற ரெண்டு இதையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியும் இதன் மூலமாக. அதாவது உரைகள் அப்படிங்கிற பகுதியில் தமிழண்ணல், மணக்குடவர், வரதராசன், பரிமேலழகர், ஜி போப்புடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு, பி எஸ் சுந்தரத்துடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற ஆறு உரைகள் இந்த செயலியில் இடம்பெற்றுள்ளன. இப்போ இல்லது என்ற சொல்லுக்கு கீழே அதனுடைய பொருள் இல்லாதது அப்படிங்கிற பொருள், இலக்கண குறிப்பு, எதிர்மறை, அக்ரிணை ஒன்றன்பால் படர்க்கை, குறிப்பு வினையாளனின் பெயர் அப்படிங்கிற ஒரு இலக்கண குறிப்பு அதுக்கு கிடைக்குது. இல்லாதது அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு, இல்லாதது அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கான இலக்கண குறிப்பு எதிர்மறை, அக்ரிணை, ஒன்றன்பால் படர்க்கை, குறிப்பு வினையாளனையின் பெயர் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சொல்லுக்கான இலக்கண குறிப்பு. இப்போ பகுபத உறுப்பு இலக்கணத்தில் பார்க்கும்போது இந்த இன்மை அப்படிங்கிற இல்லது அப்படிங்கிற சொல்ல இன்மை கூட்டல் இல் கூட்டல் இல் கூட்டல் ஆ து அப்படின்னு இப்படி தான் நம்ம பகுபத உறுப்பு இலக்கணத்தில் அந்த சொல்லை பிரிக்க முடியும். பிரிக்கும் போது இன்மைங்கிறது பகுதி. அப்போ இதுக்கான எண் பட் கீழே பட்டியலிடக்கப்பட்டிருக்கின்றன. பதினெட்டு எண்களை குறிப்பிட்டு இந்த பதினெட்டு எண்கள் அடிப்படையில் ஒவ்வொரு சொல்லையும் பகுபத உறுப்பிலக்கணத்துக்கான எண்களாக குறிப்பிட்டிருக்கிறார். அதில் இந்த பகுதிங்கிறது முதல் எண். ஆக இதில் குறிப்பிட்ட இல் அப்படிங்கிறது பத்தாவது எண் அப்படிங்கிறது திரிபு. அதில் அடுத்ததாக வரக்கூடிய இல் அப்படிங்கிறது ஐந்தாவது வந்துங்கிறது சந்தி. அடுத்து ஆ நான்காவது பகுதி அது சாரியை. அடுத்து தூ அப்படிங்கிறது ரெண்டாவது பகுதி அது விகுதி. ஆக ஒரு சொல்லுக்கு இந்த எண்கள் அடிப்படையில் நம்ம அதுக்கான முழு இலக்கண குறிப்புகளையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்போ இதுக்கு தவிர நோட்ஸுங்கிறதுலாம் ஃபீட்பேக் இதெல்லாம் நீங்கள் இந்த செயலியை பயன்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய பயன்பாடுகளை அறியலாம். அதுக்குரிய அகராதியும் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த செயலியுடைய பயன் என்ன? இதான் நிறைவாக சீர்பிரிக்காத மூலப்பா நம்ம வெண்பா வீரமக்கடி எழுதுனது அப்படிங்கிறது தெரியும். ஒலிக்கும் போது இதனுடைய மூலத்தையே ஒரு ஒலிக்க வேண்டும். நம்ம பதம் பிரித்ததை படிக்கும்போது அதனுடைய உச்சரிப்பு பாடலாக பாடும்போதும் அதனுடைய உச்சரிப்பும் அதனுடைய ஓசை நயம் அதனுடைய கெட்டு போகும் அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். ஒவ்வொரு சொல்லுக்குமான பொருள் என்ன இருக்குது, அதனுடைய உரை என்ன, இலக்கண குறிப்புகள் மூலமாக நமக்கு என்ன கிடைக்குது. நமக்கு எல்லாருக்கும் வினைமுற்று நமக்கு தெரியும். ஆனால் குறிப்பு வினைமுற்று என்ன என்னன்னு நமக்கு பலருக்கும் தெரியாது. அதை இந்த குறிப்பு வினைமுற்றுனா என்னங்கிறதுக்கான இலக்கணமும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பு வினைமுற்று திருக்குறளில் எந்தெந்த சொற்கள் இடம்பெற்றுள்ளன அப்படிங்கிறத அந்த சொற்களையும் அந்த சொற்கள் மூலமாக அந்த குறளையும் நாம் அடையாளம் காண முடியும். இலக்கண சொற்கள் மூலமாக இலக்கண குறிப்புகள் மூலமாக நாம் ஒவ்வொரு திருக்குறளையும் நாம் அடையாளம் காண முடியும். இப்போ இதில் உலகமே அறிந்த முதற்குறிப்பான அந்த முதல முதற்று அப்படிங்கிற ரெண்டு சொல், அகர முதல அப்படிங்கிறதும் முதற்று முதற்றே உலகு அப்படிங்கிற அந்த ரெண்டு சொல்லுக்குமான பொருள் வேறுபாடு தெரியாமல் நமக்கு பல பல உரைகள் எழுந்துள்ளன. அந்த உரைகள்லாம் நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த செயலியினுடைய தொடர்ச்சியாக மருத்துவர் செந்தில் சேரன் மற்றும் குழுவினர் இந்த குறுந்தொகைக்கும் அடுத்ததாக இந்த மாதிரியான ஒரு இலக்கண குறிப்புடக்கூடிய செயலியை உருவாக்க முற்பட்டுள்ளோம். தமிழ் எண்கள் தரவிறக்கம் செய்கிறதெல்லாம் எப்படிங்கிறது இது குறித்தான செய்திகள் இந்த மாநாட்டினுடைய மலரின் தொண்ணூற்றி ஆறாவது பக்கத்திலிருந்து ஒரு நான்கு பக்கங்களுக்கு இந்த கட்டுரை வெளியிட அச்சிடக்கப்பட்டுள்ளன. இலக்கணத்தோடு குறள், அதாவது ஆண்ட்ராய்டு ஐஓஎஸில் இந்த செயலி செயல்படும். இதனுடைய இந்த கட்டுரை எழுதுவதற்காக இந்த செயலி உருவாக்குவதற்காக பயன்பட்ட நூல்களும் இணையதளங்களும் இங்கே உள்ளன. நன்றி.